திரு செந்தூர் கார்ஸோட அப்டேட்டா நம்ம இன்னைக்கு லைனப்பில் எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி பார்த்தீங்கன்னா மாருதி சுசுக்கியில் எஸ் கிராஸ் தான் வந்து எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ஒரு சூப்பரான பிரீமியமான லுக் கூட வந்து வந்திருக்கு. அதுவும் alpha high model diesel variant, முக்கியமாக சிங்கிள் ஓனர் கண்டிஷனில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். பட்டன் ஸ்டார்ட் வந்துருது, அலாய் வீல் வந்துருது, டபுள் ஏர் பேக் வந்துருது. இன்சூரன்ஸ் பொறுத்தளவுக்கு உங்களுக்கு ஒன் இயருக்கு வந்து கரண்டாக இருக்குது. பாடி அவுட்லைனும் நல்லா இருக்கும், இன்ஜினுமே பக்காவாக இருக்கும் இருக்காப்புல. வண்டி பார்க்குற லொகேஷன் புதுக்கோட்டை மதுரை மெயின் ரோட்டில் அமைஞ்சிருக்கக்கூடிய நம்ம திரு செந்தூர் கார்ஸில் தான் நீங்கள் வந்து பார்க்கணும். இவங்களோட அப்டேட்லாம் நம்ம சேனலில் அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கோம். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் அஞ்சு லட்சத்தி முப்பதாயிரம் மட்டும் கேட்குறாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸில். இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லாவே இருக்கும். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே அல்டிமேட்டாக இருக்கும். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பார்க்குற லொகேஷன் புதுக்கோட்டை. வண்டி வேணும் பிடிச்சிருக்கு அப்படின்னா நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. உங்கள் மனசுக்கு பிடிச்சிருச்சா தாராளமாக வந்து வாங்கிக்கோங்க. கொஞ்சம் டிக்கி ஸ்பேஸ் அதிகமாக வேணும், மைலேஜ் நல்லா கிடைக்கணும் அப்படின்னு தேடுறவங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டாடா இண்டிகோ ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் டிடிஐ இன்ஜின். இது ஒரு டி சரண்டர் ஓன் போர்டு, மூணாவது ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்கும். A C, power steering, power window எல்லாமே இருக்குன்னு இருக்காப்ல. வண்டி பார்க்குற லொக்கேஷன் நம்ம புதுக்கோட்டையில் தான் பார்க்கணும். புதுக்கோட்டையில் மதுரை மெயின் ரோட்டில் மாலையீடு அப்படிங்கிற இடத்துல தான் பார்க்கணும். இந்த வண்டிக்கான ப்ரைஸ் ஒரு லட்சத்தி அறுபத்தி அஞ்சாயிரம் ரூபா கேட்குறாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் ரெண்டாயிரத்தி பதினாறு T surrender own board D D I engine, முக்கியமாக A C, power steering, power window எல்லாமே வந்து வந்துருது. வண்டி மிஸ் பண்ணிடுறாங்க. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா எடுத்துக்கோங்க. இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. இந்த வண்டி கண்டிப்பாக பிடிச்சிருக்குன்னு சொன்னா பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, நிறைய பேருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நிறைய ரிவ்யூஸ்க்கு நம்ம சேனல் ஃபாலோ பண்ணுங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். லோ பட்ஜெட்டில் சாண்ட்ரோ தேடிக்கிட்டு இருக்கீங்கன்னா சாண்ட்ரோ சிங்கி ரெண்டாயிரத்தி ஐந்து மாடல். ஓனர் மட்டும் பார்த்தீங்கன்னா நல்லா ஓனரில் இருக்குங்க. ஆனால் வண்டி நல்லா இருக்குன்னு இருக்காப்ல. எஃப்சி அப் டு உங்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழு வரைக்கும் எஃப்சி வந்து கரண்டாக இருக்குது. நம்ம புதுக்கோட்டை ஆர்டிஓலே இருக்குது. இன்சூரன்ஸ் நாலு மாதம் கரண்டாக இருக்குது. இன்ஜின் எல்லாமே நல்லா இருக்குன்னு இருக்காப்ல. பாடி, இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லாவே இருக்குன்னு இருக்காப்ல. எண்பத்தி மூணாயிரம் ரூபா மட்டும் தான் சொல்கிறாப்ல. இந்த எண்பத்தி மூணாயிரமும் ஃபிக்ஸ்டு ப்ரைஸில் கண்டிப்பாக நேரில் வந்தால் குறைச்சி பேசி வாங்கிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி பார்க்குற லொக்கேஷன் புதுக்கோட்டையில் மதுரை மெயின் ரோட்டில் மாலையீடு அப்படிங்கிற இடத்துல தான் திரு செந்தூர் கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. அங்கே தான் நீங்கள் வந்து பார்க்கணும். இவங்க நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். Don't miss it. Low budget வண்டி தேடுற உங்களுடைய நண்பர்களுக்கு மஸ்ட்டாக ஷேர் பண்ணிக்கோங்க. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி எடுத்துக்கோங்க. நன்றி. மாருதி சுசுகி டிசைரில் டூர் பற்றி தான் பார்க்க போகிறோம். ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு model, T surrender own board, ரெண்டே ஓனர் கண்டிஷனில் இருக்குது. கிலோமீட்டர் பொறுத்தளவுக்கு ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டயர் பாயிண்ட் எல்லாமே நல்ல குட் கண்டிஷனில் இருக்குது. இன்ஜின் எல்லாமே பக்காவாக இருக்கும். ஏசிலாம் நல்லா சில்னஸ் கண்டிஷனில் இருக்குது. ரேட்டு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா மட்டும் கேட்குறாங்க. உள்ள இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே இப்படி வீடியோவிலே நீங்கள் வந்து ஃபுல்லாக வந்து பார்த்துருந்தீங்களா. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு மூணு லட்சத்தி அறுபதாயிரம் ரூபா பட்ஜெட்டில் ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல், அதுவும் இப்போ டி சரண்டராக இருந்தது, இப்போ ஓன் போர்டாக மாறிடுச்சு. ஸோ ஓன் போர்டில் ஒரு ஷிடன் டைப்பில் மைலேஜ் கிடைக்கிற மாதிரி வண்டி தேடுற நண்பர்களுக்கு மஸ்ட் அந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி பிடிச்சிருந்துச்சுன்னா தாராளமாக எடுத்துக்கோங்க. மீண்டும் ஒரு சந்திப்போம். நன்றி. ஹெச்பேக்கில் ஏதாச்சும் ஒரு டீ போர்டு கார் இருந்தால் சொல்லுங்கன்னு கேட்ட நண்பர்களுக்காக மாருதி சுசுக்கியில் செலிரியோ எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இரண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல், திருச்சி ஆர்டிஓவில் இருக்குது. டீ போர்டு வண்டி, ரெண்டு ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இன்சூரன்ஸ் ஃபுல் இன்சூரன்ஸ் பார்த்தீங்கன்னா அஞ்சு மாதம் வந்து கரண்டாக இருக்குது. எஃப்சி பதினஞ்சு மாதம் வந்து கரண்டாக இருக்குது. புக் எல்லாமே பேப்பர்ஸ் எல்லாமே வந்து சரண்டர் கண்டிஷனில் பக்காவாக இருக்குது. இதுக்கு அவங்க கேட்குற ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா த்ரீ செவன்ட்டி கேட்டுருக்காங்க. த்ரீ செவன்ட்டி அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு ப்ரைஸில், அதான் மூணு லட்சத்தி எழுபதாயிரத்தை கண்டிப்பாக கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ வண்டி பார்க்குற லொக்கேஷன் பார்த்தீங்க அப்படின்னா புதுக்கோட்டையில் மதுரை மெயின் ரோட்டில் மாலையீடு அப்படிங்கிற இடத்துல நம்ம திரு செந்தூர் கார்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. அங்கே தான் நீங்கள் பார்க்கணும். இன்டீரியர்லாம் பார்க்குறீங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. வண்டி வேணும்னா நேரில் விசிட் பண்ணி செக் பண்ணி தாராளமாக எடுத்துக்கோங்க. ஹெச்பேக் வண்டியில் ஒரு டீ போர்டு வண்டி எடுத்து ஓட்டணும்னு நினைக்கிற நண்பர்களுக்கு மஸ்ட்டாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க.
நமது தமிழ் டுவெண்டி ஃபோர் கார்ஸ் வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.